Hello, good morning. பாருங்க, இன்னைக்கு மணி பாருங்க 4:40 ஆயிடுச்சு. தவிடு போட்டுட்ருக்கேன். பாருங்க, கருப்பனுக்கு படுக்கிறக்கு இடது பாரு. கருப்பா பாருங்க, ஒரு மாடு பால் பீச்சியாச்சு. ரெண்டாவது மாடு பீச்சிட்ருக்கிறேன். கண்ணுக்குட்டி கரெக்டாக பால் பீச்சியில் தான் யூரின் போகிறார். வரக்குள்ளே அந்த மாடு தவிடு கட்டிட்டோங்க. இன்னொரு மாட்டுக்கு போடலாம். மணி 5. தீ நோட்ட ஆரம்பிச்சிட்டோம். இந்தாப்பா போசி. ஒரு மாடு பால் கறக்கல. பாருங்க, டீ ரெடி. மணி 5:30 ஆயிடுச்சு. ஸ்நாக்ஸு அதான் எனக்கு பெரிய தம்பி எழுந்திரிச்சு எனக்கு பால் சாப்பிட்டுட்ருக்கிறாரு. பாருங்கெல்லாம் ஸ்நாக்ஸு காலையில் எல்லாம் அவங்க இன்னொரு பை எஸ்கேப். சரி, ஃபஸ்ட்டு ரசம் வச்சுருக்கலான்ட்டு பாருங்க, ரசம் தாளிச்சு விட்டேன். பாருங்க, பாவக்காய் மிளகாட்டலான்ட்டு பாவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கேரட் பீன்ஸ் பொரியலுக்கு சரி, எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். பத்தாது. கடலப்பருப்பு, வெங்காயம், வரமிளகாய், சாப்பாடு கொதி வந்துடுச்சு. கொத்தமல்லி, சீரகம், பட்டை, சோம்பு, கிராம்பு, கசகசா. மட்டன் குழம்பு மாதிரியே இருக்குது, சூப்பராக. வீட்டில் அரைச்சி வச்சிருந்த பொடி, கறி மசால் பொடி, தேங்காய் திருவல், பாவக்காய் தாளிச்சிடலாம். கடுகு போட்டாச்சு. பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெங்காயம், வரமிளகாய், கருகாப்பு. பாருங்க பாவக்காய். இதுக்குள்ள உப்பு போட வேண்டாம், கசப்பாக இருக்கும். கொஞ்ச நேரம் ஆகிட்டு கசக்காது. புளி ஊற்றிட்டு அப்புறம் போட்டுக்கலான்ட்டு போட மாட்டேன். நல்லா வணங்கட்டும். புளி ஊற்றினா நல்லா வேகணும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். எவ்வளோகா இருந்து குறைஞ்சிருச்சு பாருங்கள். அந்த நீரெல்லாம் எடுக்க எடுக்க கசப்பு நீங்கிடும். புளி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வேகிட்டு அப்புறம் மிளகு ஊற்றிக்கலாம், கசப்பு இருக்காது. கேரட்டு பீன்ஸ் போட்டாச்சு. தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம்.
மிளகு அரைச்சாச்சு, மிக்சியில் தான் அரைச்சிருக்கிறேன். ஊற்றிக்கலாம். குழம்பு கொதி வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக கெட்டியாயிடுச்சு. கேரட் பீன்ஸ் வெந்துருச்சு, தாளிக்கலாம். கேரட் பீன்ஸுக்கு இந்துப்பு, தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். Carrot beans ready. தம்பி ரெண்டு பேருக்கு பீக்கங்காய். கேரட்டுக்கு மிளகா ஒன்று தான் போட்டிருக்கிறேன். கேரட்னால் விரும்பி சாப்பிடுவாங்க. பீக்கங்காய், உப்பு போட்டிருக்கிறேன் வெங்காயத்தில். பீக்கங்காய் ரெடி. தயிர் தாளிக்கலான்ட்டு கருவேப்பிலை, இஞ்சி, 2 நாளாக மோர் கம்மியாக தான் மொய்யுது. அதனால் தயிர் மீதி ஆயிடுச்சுன்னு தயிர் தாளிக்கிறேன். பச்சை மிளகா நிறைய போட்டிருக்கிறேன். உப்பு, ஹலோ வாங்க, சாப்பாடு ரெடி. ஒயிட் ரைஸு, பாவக்காய் மிளகாட்டி வச்சுருக்கிறேன்.
பாருங்க, லாங் வீடியோ பாருங்கள். குழம்பு எப்படி வச்சுருக்கிறேன்னு. கேரட் பீன்ஸு, பீக்கங்காய், தம்பி ரெண்டு பேரும் சாப்பிட்டாச்சு. பாருங்க, தக்காளி ரசம், மோர், தயிர் குழம்பு. இந்த 2 நாளாக மோர் தயிர் மோய மாட்டேங்குது பாருங்களேன். மானம் பயங்கரமாக மழை இங்கே. எல்லா ஊர்லேயும் அப்படி தான், எங்கள் ஊர்லேயும் அப்படி தான். பாருங்கள், எங்கள் சின்ன தம்பி அமைதியாக இருந்தாவே ஏதோ ஒரு வேலைத்தனம் நடக்குதுன்னு அர்த்தம். பாருங்க, 10 நிமிஷமாக காணான்னு பார்த்தா கையில் என்னம்மா பட்டு இங்கே பாருங்க, என்ன வச்சுருக்கிறீங்க? க்ரீம் மட்டும் எடுத்து எங்கே காட்டுங்க, எங்கே கை காட்டுங்க. அச்சுமா கையே பாருங்க எப்படி அந்த க்ரீம் மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. ஏய் தம்பி, சமையல் வேலை முடித்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு சர்வீஸ் வந்துட்டேன். மணி இப்போ 10 தான் ஆகுது. பாருங்க.
தானே.
ஹலோ, வாங்க, மதிய சாப்பாடு ரெடி. ஒயிட் ரைஸு, பருப்பு, பச்சை மிளகா போட்டு கடைஞ்சிருக்கிறேன், சூப்பராக இருக்குது. பருப்பு, ரசம், பாவக்காய் மிளகாய் செஞ்சு, தயிர் பாருங்க. மணி 5 ஆயிடுச்சு. ஈவினிங் டைமு இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். பாருங்க, கோழி கரிச்சி ஓடுறது. தீன் போட போகலான்னு நான் கிளம்புனா எனக்கு முன்னே ரெடி ஆகிட்டாங்க ரெண்டு பேர். விட்டுருங்க தாங்க, விட்டா தானே சாப்பிடு. பாரு, சாப்பிட கூட மாட்டான். விட்டுருதாங்க, வா. கையை கொத்துட்டு விடு வருஷக்குட்டியை. ஆ சாப்பிடு. சரி, நம்ம போய் தீன் போட நீங்கள் இருக்கிறீங்களா? சரி, அண்ணன் வர மாட்டான், நீ போய் அள்ளு. இந்தா போசிந்தா, போய் தீன் அள்ளு. ம், போய் தீன் அள்ளிட்டு வாங்க. ஆ, அட சாமி, வேலை சொல்லிட்டா. அட சாமி. ம் ம் போங்க, தீன் அள்ளிட்டு வரல போங்க. ஆயிரம் அண்ணன் பிடிச்சிட்டு வரட்டு. ஆ, ஆளுக்கு ஒரு பக்கம் பிடிச்சிட்டு போய் அள்ளுங்க. கூட வரங்கிறீங்கல்ல, போங்க அள்ளுங்க. ம், ரெண்டு பேரும் கண்ணுக்குட்டிக்கு தீனி எடுத்துகிட்டு போகிறாங்க. பாதி வெயிட்டு தம்பிக்கு தான், அண்ணன் கம்மியாக தான். மெதுவாக போதாங்க, தம்பினால் வர முடியாதுல்ல. இப்படி திருப்பி பிடிச்சிக்குங்க. அடசாமி, சின்ன கண்ணுக்குட்டிக்கு தான் போங்க. பார்க்கல எப்படி கொண்டு போய் கொட்டுவீங்க. அண்ணன் கொட்டிட்டு வரட்டு. ம், பாரப்பா, ரெண்டு கண்ணுக்குட்டிக்கு ஒரே பரி. இளங்கனுங்கிறதுனால இது இப்படி வச்சுட்டுமா. விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பு பீகாக் பாருங்க. அச்சுமா அங்கே பாரு பீகாக். அதா ரெண்டு இதா. ஓ ஏமா ஏமா அழகா தலை மட்டும் எப்படி காமிச்சிருப்பாரு. முடிக்கிறாதங்க. அது போயிடுச்சு வாமா.
நீ போனது எங்க பயந்துட்டு ஓடிடுச்சு. மறுபடியும் ஒன்று வந்துச்சு வேறு. மறுபடியும் ஒன்று, ரெண்டு. அட இங்கட இன்னொன்று காணோம்.
கீழே போயிடுச்சு.
கீழேயா? கிட்ட காணோம். பாருங்க 6 மணி இப்போதான் சொன்னேன். 6:15க்கு பாருங்க மழைய திடீர்னு வந்து சவுண்டு பாருங்க அங்கேருந்து. மழை வர மாதிரியே இல்லை, எங்கேயோ இருந்து ஒரு சவுண்டு வந்தால் தான் சட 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 சடன்னு மழை. 6:10க்கு நல்லா பிடிக்குது மழை. இப்போதான் பேஞ்சா பேஞ்சிட்டே இருக்க வேண்டியதே, இல்லைன்னா வறட்சியாக தான் இருக்கும் பாருங்களேன். இப்போ டெய்லி மழை. சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. மழை அவ்வளோதான் பிடிச்சிருக்கு. தம்பி ரெண்டு பேர்த்துக்கு ஒரே குஷி. மெத்தி தூக்கி கீழே போட்டு பாப்பா பாப்பா பாப்பா. பாருங்க சிக்கன் பிரியாணி பாருங்க. தம்பி ரெண்டு பேர்த்துக்கு மட்டும், எங்களுக்கு ஒயிட் ரைஸ் வச்சுருக்குது. மிளகாய் கறி செய்யலான்ட்டு. பாருங்க மிளகாய் கறி ரெடி ஆகிட்டு இருக்குது. நல்லா மழைக்கு பாருங்கள் சூப்பரான கறி. பாருங்க மணி 7:20, 7:25 ஆயிடுச்சு. நல்லா கொட்டி தீக்குது மானம். கரண்ட்டு இல்லை. பாருங்க நல்லா மின்னல். இது யூபிஸு, அதனால் கரண்ட் இருக்குது. பாருங்க தோசை ஊற்ற ஆரம்பிச்சாச்சு. ஹலோ வாங்க, டிஃபன் ரெடி, சாப்பாடு ரெடி. பாருங்க தோசை, தோசைக்கு உருளைக்கிழங்கு குருமா ரெண்டு சாப்பிட்டாச்சு. மட்டன் சிக்கன் சாப்பிடாதவங்க சாப்பிட்டாங்க. பாருங்கள் சிக்கன் பிரியாணி தம்பி ரெண்டு பேர்த்துக்கு, அவையில சாப்பிட்டாச்சு. அவைய ரெண்டு பேத்துக்கு தயிர் பச்சடி வச்சோம், முட்டை வச்சு கொடுத்தோம். ஒயிட் ரைஸு எத்தனை தான் ஐட்டமாக இந்த மழைக்கு சாப்பிட்டாலும் இந்த அடமழைக்கு இவர் தாங்க கிங்கு. மிளகாக்கறி நல்லா மழை கொட்டிகிட்டு இருக்குது பாருங்க.
சூப்பராக டேஸ்ட்டாக நல்லா காரமாக போட்டாச்சு பாருங்க. கறிக்குள்ள மிளகாயா மிளகாய்க்குள்ள கறியான்னு. வாங்க மிளகாய் கறி சாப்பிட்டு போகலாம். பாருங்க, 8:30 ஆயிடுச்சு. என்னோடய வேலைகள்லாம் முடிந்தது. பாருங்கள், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இதே சந்தோஷம் என்றைக்கு நீடிக்கணுமே எல்லாத்துக்குமே. Good night.